ஹாய் ஃப்ரெண்ட், மாமா ஒரு ஹாய் சொல்லு.
Hi hi.
Hi hi. எல்லாம் அவுட்டிங்லாம் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் பாருங்கள், அப்படியே டைம் பாருங்கள் என்னான்ட்டு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ். இதுக்கு மேலே தான் குக்கிங்கே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பாருங்கள், குழம்புக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கு, ஃப்ரைக்காக எடுத்து வச்சுருக்கு, குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இது சாப்பாடு
நல்லா கேஸ் ஏற்றி.
சாப்பாடு பார்த்தீங்களா, குக்கரில் என்ன ஆவி பறக்குதுன்னு சாப்பிடல. ஃப்ரைக்காக வெயிட்டிங். குழம்பு மட்டும் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே பாருங்கள், மாமா ஃப்ரை பண்ண போகிறாங்க. ஃப்ரை பாருங்கள். அதான் எங்கள் வீட்டில் என்ன நைட் சாப்பாடு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடா நைட்டுக்கு, இல்லை டிஃபனா, என்ன டிஃபன் என்ன சாப்பாடு எதுன்னு போடுங்க. உங்கள் சண்டே உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க. எப்படிப்பட்ட வீடியோஸ்லாம் வேணும்னு, போடுற வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு ஒரு எனர்ஜிக்காக இருக்கும். ஓகே, எல்லாம் நல்லா பிசைஞ்சு வச்சுருக்காங்க ஃப்ரைக்காக. குழம்புக்காக எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கு, ஃப்ரைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கு. நான் ஃப்ரை நடக்கலை. குக்கரில் சாப்பாடு பார்த்துட்டிங்கன்னா என்ன சாப்பிட்ணும். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு, ஃபிஷ் குழம்பு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு டிஃபன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள் கொடுத்தா தான் மோஸ்ட்லி வீடியோஸ் கிடைக்கும். இனி உங்களுக்கு super super variety variety videos கண்டிப்பாக போடுறேன். ஃப்ரை பார்த்துருங்க மாமா. ஃப்ரைக்கு எண்ணெய் போட்டுருமா. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அப்புறம் வேறு சொல்லுங்கள், சண்டே எப்படி போச்சு உங்களுக்குலாம்? எனக்கு சண்டே ரொம்ப ஹாப்பியாக போச்சு, ஜாலியாக போச்சு. ஓகே, வெளியே கிளம்பிட்டோம், பார்த்துருப்பீங்க அவுட்டிங் வீடியோலாம். மாமா மீன் போடுறாங்க, சூப்பர் மாமா. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல்? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இப்போது நைட்டுக்கு சாப்பாடா இல்லை நைட்டுக்கு டிஃபனா என்னென்ன அது கமெண்ட்டில் போடுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு ரைஸு தான், மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. மாமா மீன் போட்டுட்ருக்காங்க பார்த்தீங்களா, எம்மியாக இருக்கும், செம்மையாக அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டிலே தான் சாப்பாடு.
கண்டி கண்டி.
அப்படியே பார்த்துங்க மாமா, இங்கே இருக்கும், அங்கங்கே இருக்கும். ரொம்ப கலக்க வேண்டாம் மாமா. ஆ அப்படியே விட்டு விட்டுரு. மாமா கரண்டி தேடிட்டு இருந்தாங்க, எடுத்து கொடுக்க சொன்னாங்க. ஓகே ஓகே மாமா பாருங்கள், ஃப்ரை பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டுறேன். அப்படி வவ்வால் மீன், வவ்வால் மீன் குழம்பு, வவ்வால் மீன் வறுவல். என்ன மீனுன்னு கேட்பீங்க, அதான் சொல்கிறேன். வவ்வால் மீன் வறுவல், வவ்வால் மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ், சுட சுட ஒயிட் ரைஸ். இதுதான் எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு. ஆஃப்டர்நூன் வெளியில் சாப்பிட்டனால வீடியோ போட முடியல. அவுட்டிங் வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அந்த வீடியோஸ்குள்ளே போய் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது குழம்பு கொதிக்கிறதுக்காக மூடி வச்சுருக்காங்க. ஃப்ரை பார்த்துடலாம். தவா ரெடியாக இருக்குது. பொறுமை செய்ய மாமா, அவசரம் இல்லை. மாமா எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துக்கோங்க, ஆள் கொடுத்துக்கோங்க. அப்போ வீடியோஸ் வரும். கமெண்ட்டில் போடுங்க உங்களோட விருப்பத்தை. அதில் கமெண்ட் மூலிமா சொல்லுங்கள், எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்ட்டு. அதை நான் பார்த்துக்கிறேன், சொல்கிறேன். அப்புறம் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பி நைஸ் டே. நல்லா இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப இன்றைக்கி ஹாப்பியாக இருந்துச்சு. தலை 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 தலைன்னு கொதிக்குது குழம்பு. எம்மி எம்மி செம மாமா, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. Thank you. நீங்கள் என்னோடய இந்த வீடியோஸை பார்த்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ஆல் ரொம்ப ரொம்ப thanks very much. Super மாமா, செம்ம எம்மியாக இருக்குது குழம்பு. பாருங்கள், கிட்ட பாருங்கள், குழம்பு ஜம்முன்னு தலை தலை தலைன்னு கொதிக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிசைஞ்சு வச்சுருக்காங்க, வறுக்க போகிறாங்க. ஒயிட் ரைஸ் தான் சுட்டு சாப்பாடு பார்த்துட்டிங்களா? ஆ, சூப்பராக இருக்குது. எம்மி எம்மி வவ்வால் மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடல் வவ்வால் மீன் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. வஞ்சர மீன், வவ்வால் மீன். வஞ்சர மீன் வாங்கலை நான், வவ்வால் மீனும் கொடுவாவும் வாங்கினேன். அதனால் வஞ்சரம் அது வவ்வால் மீன் வறுவல், வவ்வால் மீன் குழம்பு செம்மையாக இருக்குது. பசி தூண்டுது ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். வந்து பால் வீட்டுக்கு நான் பால் தான் குடிப்போம். பால் கொஞ்சம் இருக்கேன்.
அந்த காட்டி விடு. சோப்பு தண்ணி போட்டு கழுவு.
மாமா குழம்பு தட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகே மாமா, நீ எப்படி வந்துடும். ஃபிஷ் கலந்து வச்சுருக்கோம்.
இந்த இது ரைட்டு.
மக்களுக்காக எதாவது சொல்ல விரும்புறியா மாமா?
சாப்பிட சொல்லு.
அடுப்பு எரியுது, எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாமா.
சாப்பிடு.
மாமா கொஞ்சம் டயர்டாகிட்டாங்க. ஆனால் உங்களுக்கே தெரியும் சிட்டிக்குள்ளே போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும்னு. செம்ம டிராஃபிக்கு, பயங்கரமான டிராஃபிக். சண்டேன்னு கூட இல்லை, அந்த மாதிரி செம்ம டிராஃபிக்கு. அதனால் அப்படியே வெளியில் போயிட்டு ஜாலியாக அப்படியே இருந்துட்டு வந்தோம். லைட்ரு சரியில்லை மாமா, வேறு லைட்ரு தான் வாங்கணும். ஓகே, நான் அதனால தான் நான் வத்திப்பெட்டி யூஸ் பண்ணுறேன். லைட்ரு சரியில்லை ஃப்ரெண்ட், வேறு வாங்கணும். லைட்ரு வேறு வாங்கணும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. மாமா வந்து வறுக்கிறதுக்காக எண்ணெய் கடாயில் ஊற்றிட்டாங்க. இப்போ அது சூட் பண்ணோன்னே இது வேறு வச்சிரு மாமா. ரெடி பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா? அந்த கிணத்துல போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். நல்ல கிண்ணம் தான், அந்த கழுவி வச்ச உனக்கு தான். வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். எண்ணெய் கொதிக்குது. உங்களுக்கு என் வீட்டில் என்ன சொல்லுங்கள்? சண்டே ஸ்பெஷல் நைட்டு டிஃபனா லஞ்சா எப்படி போச்சு உங்களுக்கு? ஹாப்பி எனக்கு சண்டே.
காஞ்சிச்சு மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது கடலெண்ணெய் தான். மற்ற எண்ணெய்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். உங்களுக்கு அந்த வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக தான் ஃபுல்லாக அந்த வீடியோஸ் காட்டுறேன். ஓகே, தனி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பொறுமை செய்யுமாமா, ஒன்றும் அவசரம் இல்லை ஃப்ரெண்ட். அவங்க சார் வந்து பொறுமையாக செய்வாங்க. எண்ணெய் கடாயி, அதனால் அவங்க கவனமாக தான் செய்வாங்க, பார்த்துக்குங்க. அதனால் அப்பப்போ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க ஒரு கோபமாக இருக்க மாட்டாங்க. ஒர்க்லேயும் பார்ப்பாங்க, ஒர்க்கு அந்த டென்ஷன் இருக்கும் அவங்க மாமாவுக்கு. அதனால் அந்த சாருக்கு அப்படி தான் இருக்கும். வா, அருமையாக இருக்குது. வாசனை மூக்க தொலைக்குது ஃப்ரெண்ட். அருமை அருமை. வீடியோஸில் எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். பா, பொறுமையாக இருக்குது, செம்மையாக இருக்குது, எம்மையாக இருக்குது. மாமா ஏதாவது சொல்லணுமா ஃப்ரெண்ட்ஸுக்காக, ஃபேமிலிக்காக?
இந்த மாதிரி மசாலா நம்மளே ஓன் ரெடி பண்ணி போடணும்.
சொல்லுங்கள் மாமா, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லுங்கள்.
இதெல்லாம் நம்மளே ஓனாக ரெடி பண்ணுறது.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது வந்து நாங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ண மாட்டோம். அதை நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. வீட்டில் இருக்கிற மசாலா தான் நாங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுவோம். குழம்புக்கும் அதே தான், குழம்புக்கும் அதே தான். குழம்பு கொதிச்சிட்ருக்கு, நான் எடுக்கலை. பார்த்தீங்களா? அப்போ அதை கொதிக்கும் போது பார்த்தீங்க இல்லையா? இப்போ சூடாக இருக்கும், நான் தொட மாட்டேன்ப்பா. இது மட்டும் பாருங்கள். அதான் நாங்கள் வீட்டிலே தான் ப்ரிப்பேர். குழம்புக்காக இருந்தாலும் சரி, ஃப்ரைக்காக இருந்தாலும் சரி, கடை மசாலா யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டு மசாலா தான் யூஸ் பண்ணுவோம். எப்படின்னு சொல்லி இல்லை கமெண்டில் போடுங்க, ஃப்ரை காட்டுறோம். வேறு ஏதாவது சொல்கிறியா மாமா? ஃபேமிலி அவங்க ஃபேமிலிக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக?
இது மாதிரி மசாலா ரெடி பண்ணி எண்ணெய் சூப்பராக வரும்.
ம், பொறுமையாக செய்யுமாம்மா.
இந்த மாதிரி ஒரு பிசுறு கூட வராது.
பிசுறு எதுவுமே வராமல் அப்படியே சம்முன்னு மொறு மொறுன்னு இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே சூடாக எடுத்து சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
அது கடல மாவு, அப்புறமா வந்து அரிசி, கடல மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து மூணு மாவு மிக்சிங் ஆகணும்.
மாமா சொல்கிறாங்க கேட்டு,
கடல மாவு,
மாமா சொல்கிறது கேட்டுக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபிஷ் ஃப்ரை என்னடா அந்த மசாலா சொல்லலைன்னு மாமா சொல்கிறாங்க, கேட்டுக்குங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் அதில் வந்து உப்பு உப்பு ஆட் பண்ணோம்.
நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆ சொல்லுங்கள் மாமா.
வெறும் மிளகாத்தூள், அந்த காஷ்மீரி சில்லி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம். கொஞ்சம் காஷ்மீரி பவுட்ரு, உப்பு, பெப்பர் தூள், மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு ஐட்டம் போட்டு
ம் போட்டு செஞ்சோம்னா அந்த அந்த ராவ் ஸ்மெல் அடிக்காது ஃப்ரெண்ட். செம குட் ஸ்மெல் அடிக்கும். அப்படி எம்மியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அல்டிமேட்டாக டேஸ்ட் இருக்கும். வீடியோஸ் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதுங்க வீடியோஸை. ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் விருப்பத்தை நீங்கள் சொல்லலாம், தப்பு கிடையாது. அதில் எடுத்துடலாமா பாருங்கள், எப்படி பார்த்தீங்களா சும்மா எப்படி இருக்குது.
ம்
அப்படியே அப்போவே எண்ணெயை பார்த்தீங்களா, ஒரு பிசுறு கூட இல்லை பாருங்கள்.
எண்ணெய் இல்லை பாருங்கள், ஒரு கிரேவி கூட வெளியே போகாது
அதுதான் உங்களுக்கு காமிச்சேன், ஒரு பிசுறு கூட இல்லை பாருங்கள்.
மாதிரி வரும் சூப்பராக.
செம்ம டேஸ்ட்டு மாமா, அல்டிமேட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக அவங்க ட்ரை பண்ணுவாங்க.
எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி வரும் மீன்.
செம்மையாக இருக்கும். அந்த ரா ஸ்மெல் இருக்காது ஃப்ரெண்ட், நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். அந்த பச்சை வாசனை இருக்காது. ஸ்மெல் வந்து அப்படியே தேன் மிட்டாய் தேன் மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி தித்திப்பாக அவ்வளோ அல்வா மாதிரி இருக்கும். செம்ம எந்த ஃபிஷ்னாலும் ஓகே. இதுதான் வவ்வால் மீன், வஞ்சர மீன் அப்படிலாம் இல்லை, கொடுவா அப்படிலாம் இல்லை. எந்த ஃபிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ் எது இருந்தாலும் சரி, சங்கரா, மத்தி, எந்த மீன் ஃபிஷ்ஷில் வந்து இந்த மசாலா போட்டு இது ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு அப்படியே போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா, இதுதான்ப்பா சொப்பா சூப்பராக சொர்க்கமே தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசி எடுத்துக்கிச்சு ஃப்ரெண்ட், என்னால் பேச முடியல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மாமா வந்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டாங்க இல்லையா, இப்போ செகண்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். ஓகே பாய் மாமா. ஒரு பாய் சொல்லிடு மாமா.
பாய் பாய் பாய்.
பாய் பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு மாமா, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும்
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பண்ணுங்கள். ஓகே மாமா, ஓகே அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay thank you. Okay good night. உங்கள் வீட்டில் நைட் என்ன டிஃபனாக லஞ்சா சொல்லுங்கள். ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a nice day. Bye. Thank you சொல்லிடு மாமா.
Thank you thank you.
Bye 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 சொல்லு மாமா.
Bye bye.
Bye bye.